To participate in this function, because I know what kind of resolutions you made in Delhi. But as a special case, and you have given the permission for us to participate in this, and I would really like to thank, and this is not only for your state, this is for the wish of the whole India we are here. And especially I have a self-pride on this one because I belong to a schooleducation minister. So this is for my students. Here we all are here for my students. And I thank each and everyone here. இந்த இடத்தை பற்றி பேசும்பொழுது சொன்னார், பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இரவு நேரத்தில் இப்படிதான் ஒரு எழுச்சி கூடியிருக்குமோ என்கின்ற எண்ணம் தான் எனக்கு தோன்றுகின்றது. அன்றைக்குதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் தொடங்கிய ஒரு மைதானம் இந்த மைதானம். இன்னும் பெருமையோடு சொல்வோம், அதே திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழில் ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு காரணம் இது போன்ற மாணவர்கள் தான் என்பதை என்றைக்குமே நாங்கள் மறக்க முடியாது. மாணவர் சக்தி நினைத்தால் எதை வேண்டாலும் செய்து முடிக்கும் என்பதற்கு இங்கே குழுமி இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவருமே அதற்கு சாட்சியாக இருக்க போகிறீர்கள் என்பது கண்கூடாக தெரிகின்றது. அண்ணன் கூட சொன்னாரு, நேரத்தின் அருமை கருதி. ஆமாம், இன்றைக்கு நம்முடைய தளபதி udhayanithistalin அவர்கள் அறிவாலயத்தில் அமர்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு தொகுதியாக அதற்கான ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, நீங்கள் பிடித்திருக்கின்ற பதாகை பாஜகவை நிராகரிப்போம் என்று சொன்னால் அதற்கான வேலையை இன்றையிலிருந்தே நம்முடைய தளபதி udhayanithistalin தொடங்கிவிட்டார் என்கின்ற அந்த நிகழ்விலும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை காரணமாகத்தான் நான் முன்கூட்டியே பேசிவிட்டு செல்கிறேன் என்று சொன்னேன். நடந்து முடிந்த சேலம் மாநாடு இன்னும் சென்னை வரை தொடர்கிறதோ என்கின்ற எண்ணம் தான் இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றுகின்றது. அந்த மாநாட்டிலே எனக்கு வழங்கப்பட்ட அந்த தலைப்பு என்பது தமிழ்நாட்டின் கல்வி புரட்சி. ஒவ்வொருவருக்கும் இருபத்தி ரெண்டு பேருக்கு தலைப்புகள் கொடுக்கப்பட்டது என்று சொன்னாலும் நான் அந்த மாநாட்டிலே சொன்னேன், தலைப்புகளுக்கெல்லாம் தலைப்பு என்னுடைய தலைப்பு என்று சொல்வதற்கு காரணம் ஏன் இன்னும் பெருமையோடு சொல்வேன், அந்த மாநாட்டு பந்தலுக்கே தலப்பாகை கட்டிய தலைப்பு என்னுடைய தலைப்பு என்று சொல்வதற்கு காரணம், கல்வி புரட்சிக்காக தன்னுடைய இன்னுயிரை நீத்த தங்கை அனிதா அவர்களிலிருந்து அந்த மாணவ செல்வங்களை நினைவு கூறுகின்ற விதமாக நுழைவாயில் அமைத்த ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம்தான். இது போன்ற நுழைவாயில் எதிர்காலத்தில் அமைந்துவிடக் கூடாது என்று உழைக்கக்கூடிய இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்கின்ற அந்த பெருமையோடு தான் இங்கே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன்.